Back to Bhavani lifestyle. இன்றைக்கி நமக்கு கடைக்குள்ள பெருசாக எதுவும் வேலை இல்லை. இந்த கோவிலில் ஃபங்க்ஷன் நடக்கனால பெருசாக கஸ்டமரும் வர்றதில்லை. அதனால் இவர் சரி நம்ம கொஞ்சம் பின்னாடி வந்து எல்லாம் வந்து கலர்லாம் விட்டு போன மாதிரி ஒரு மாதிரி மங்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 ரூபாய்க்கு கலர் வாங்கிட்டு வந்தாச்சு. ப்ரஷ் நம்ம பழசு வைக்கிறது ஒரு பக்கத்தில், எடுக்கிறது ஒரு பக்கத்தில், எங்கன்னா ஒளிச்சு வச்சுட்டு இந்த ப்ரஷ்ஷை புதுசாக வாங்கிட்டு வந்துட்டு மேலே ட்ராவரில் வச்சுட்டாரு. என்ன சொல்கிறாரு, உன் கண்ணில் இருக்கா பெதடியில் இருக்கான்னு சொல்கிறாரு. கித்தனை கலாய்? இது 30 ரூபா. வண்டி கொஞ்சம் ஷைனிங்காக பாலிஷாக பண்ணலாம். இப்போ பெயிண்ட்டு கொஞ்சம் கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் தின்னர் ஊற்றிட்டேன்னா கொஞ்சம் லூஸாகவும் அடிக்கும் போதே திப்பி திப்பி இல்லாமல் வரும். அதுக்காக இது பணம் கொடுத்து வாங்கினது. சும்மா இவங்க அப்பா வீட்லேயும் வரல, இவங்க ஆத்தா வீட்லேருந்து வரல. இதை நல்லா மூடலைன்னா காற்று அவ்வளோ போய் எல்லாம் கரைஞ்சிரும். சொன்னால் நாய்க்கு மாதிரி கோவம் வருது இவருக்கு. எனக்கு எவ்வளோ டைட் பண்ணியிருக்கேன், இல்லைன்னா அவ்வளோ இந்த தண்ணி வந்து காற்று படப்பட வாங்கிட்டு வந்து இவ்வளோ தான் இருந்தது. 3 நாள் இருந்தது. இவ்வளோ ஒழுங்காக மூடாதனால இப்படி போயிட்டு. அப்பா ஆத்தான்னு சொல்கிறது தப்பாக நினைக்காதீங்க, அவங்கெல்லாம் தெய்வமாகிட்டாங்க. அது உயிரோடு இருக்கவங்களே திட்டக்கூடாது. அது இறந்த பின்ன அவங்க தெய்வமாகிட்டாங்க. நான் சும்மா ஒரு வீடியோக்காக ஒரு ஜாலிக்காக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இது வந்து மேக்வில் எல்லாம் கலர் உறிஞ்சி உறிஞ்சி வெள்ளை வெள்ளையாக ஆகிட்டு பார்த்தீங்களா. அதுக்காக கொஞ்சம் அடிச்சிடலாம், பார்க்க ஷோவாக வருமே அப்படின்னு. 30 ரூபாயில் நம்ம மேக்வில் புதுசான மாதிரி ஷைனிங்காக ஆயிரும் பாருங்கள். இப்போ பாருங்க, பார்த்துக்கோங்க எப்படி ஒரு மாதிரி துளி உறிஞ்ச மாதிரி இருக்குது. ஒரு அடித்து முடிஞ்ச பிறகு நான் காமிக்கிறேன், தெரியுதுங்களா? நான் பேசுகிறதும் கேட்காது. கோயில் திருவிழா நடக்க பார்த்தீங்களா, பாட்டு மைக்கில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கு நேராக எங்கள் கடை முன்னாடி கட்டியிருக்காங்க. ஏன்னா கோயிலுக்கு கட்டியிருக்காங்க. இங்கேருந்து 3 ஊர் தள்ளி இருந்தால் ஃபங்க்ஷன் இருந்தாலுமே எங்கள் இந்த கொடியெல்லாம் கட்டி நல்லா ஒரு விசேஷமாக இருக்குது. இவர் இப்படி குத்த வச்சு உட்காந்துருக்கார, எழுந்துக்கும் போது ஒரு கஷ்டப்படுவார். வயிறு பெருசாக இருக்குல்ல, வண்டியை பிடிச்சிக்கிட்டு தான் எழுந்துப்பார் பாருங்க. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், 30 ரூபா நம்ம கலர் கொடுத்து வாங்கினாலுமே பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுந்துக்கிறாரு வண்டியை பிடிச்சிக்கிட்டு. இப்போ இந்த அடிச்சோடனே அந்த மேக்வீல் சொல்லுவீங்களா நீங்கள்? என்னமோ நானும் அப்படி தான் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இந்த மேக்வீல் எல்லாம் புதுசு மாதிரி ஆகிட்டு பாருங்கள். அப்போ அப்போ அந்த கிறுக்கு போய் விலைக்கு கொஞ்சம் மைண்ட்லாம் வேலை செய்யுது. எங்கள் வண்டி இது ரொம்ப வருஷம் பழசு. எங்கள் இந்த வண்டி வாங்கி கரெக்டாக 12 வருஷம் முடிய போகுது. 12 வருஷம் ஆகிட்டு இருந்தாலும் அப்பப்போ சின்ன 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 செலவு, சின்ன சின்னன்னு சொல்ல முடியாது, பெரிய பெரிய செலவு வரும். அப்பப்போ நாங்கள் செஞ்சுருவோம். இந்த வண்டி இருக்குன்னு தான் நாங்கள் கடைக்கும் வீட்டுக்கும் கடைக்கும் வீட்டுக்கும் லாந்திக்கிட்டு இருக்கோம். வண்டி இல்லை நம்மளால் பஸ்ஸில் வந்து போய் முடியாது, ட்ரெயினில் வந்துட்டு போகிறது கஷ்டம். நான் ஓடி ஆடி வர இவருக்கு நடக்கிறதே சும்மா கஷ்டம். தொப்பை இருக்கனால நமக்கு டைமில் பஸ்ஸெல்லாம் கிடைக்காது. ஆட்டோலலாம் வரணும்னா நம்ம சம்பாதிக்கிறது ஆட்டோக்காரனுக்கே கொடுக்க மொய் எழுத வேண்டியதாயிரும். அந்த அளவுக்கு ரேட் அதிகம் ஆட்டோலாம். பணம் இருக்கும் போதெல்லாம் இது இந்த வண்டிலாம் வாங்கினனால இன்றைக்கி இந்த வண்டிலாம் நமக்கு துணை பண்ணுது. இவருக்கு அந்த காலத்துலேருந்து வண்டி மேலே வந்து ரொம்ப ஒரு பிரியராக இருந்தாலும் நான் சத்தம் போடுவேன். சொல்லுவா, அன்றைக்கி நான் வாங்கி வச்சனால இன்றைக்கி நமக்கு வேலை ஆகுது, இல்லைன்னா இன்றைக்கி நம்ம எப்படி கடைக்கு வீட்டுக்கும் லாந்துன்னு சொல்லுவார். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், அடித்த பின்ன உங்களை காட்டுறேன்.
புது மேக்வீல் மாதிரி இருக்கு. தொண்டை அடைக்குதுன்னு சத்தம் போட்டு பேசுகிற மாதிரி மைக் சத்தத்தில் கொஞ்சம் கேட்காம போயிரும். சத்தம் போட்டு பேசுகிறேன்னு தொண்டை அடைக்குது. அவரு தான் மாங்கு மாங்குன்னு குனிஞ்சு கிடந்து பெயிண்ட் அடிக்காரு. நான் சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி அவரை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது சப்போர்ட் பண்ணுறேன்னு பாருங்க. ஒரு டயர் கடிச்சது போதாதுன்னு சொல்லி இப்போ வந்து சைலன்ஸ்க்கும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுலேயும் கலர் விட்டு போய் இருக்குது. வண்டி நல்லா சூப்பராக தெரியுது. இப்போ இந்த ஒரு டயர் பாருங்கள், அடித்து முடிச்சாச்சு. இதுதான் பாதி பாதி கொஞ்சம் விட்டுருக்காரு. இதில் கொஞ்சம் பாக்கி இருக்குது, அடிக்க சொல்லணும். பார்த்தீங்களா, புது மேக்வீல் மாதிரி ஆகிட்டு பார்த்தீங்களா. இப்போ அந்த பக்கம் எழுந்து வராரு. நம்மள்ட்ட இருக்க பொருளை நம்ம கஷ்டப்படாமல் கொஞ்சம் வேலை பாடு பார்க்காம கொஞ்சம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், புதுசு மாதிரி ஆயிரும். வயசானவங்க கண் மை போட்டு லிப்ஸ்டிக் போட்டு பொட்டு வச்சா முகத்தில் எப்படி பொலிவு வருது, அதை மாதிரி எங்கள் வயசான வண்டிக்கு பெயிண்ட் அடித்தாச்சு. இப்போ நம்ம வண்டி ரேஸ்க்கு போகிற குதிரை மாதிரி நிற்கிது பாருங்கள். என்கிட்ட ஒரு ஸ்கூட்டி இருக்குது, பின்ன வந்து இன்னொரு வண்டி இருக்குது, பையன் வண்டி இருக்குது. ஸ்கூட்டி இப்போ கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணுறது இல்லை. இதுதான் என்னோட வண்டி. இவருக்கு தொப்பை பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, கீழே உட்கார முடியாது, உட்காந்தா எழுந்துக்க முடியாது. ஸ்க்ரூ தேழும் எழுந்தா நான் தான் எழுந்து கொடுக்கணும். இப்போ எழுந்துக்கும் போது நான் காட்டுறேன் எப்படி எழுந்துக்கிறாருன்னு. வண்டியை பிடிச்சி தான் எழுந்துப்பார். தொப்பையை குறைக்க சொல்லி எவ்வளோ சொல்லியாச்சும் கேட்குறதே இல்லை. மனுஷன் கொஞ்சமாவது நடக்கணும். லிஃப்ட்ல யூஸ் பண்ணுறாரு. கீழே இறங்குனா வண்டியில் காலை வைக்காரு. நடந்தால் தானே உடம்புக்கு நல்லது. बंसी, सर में भी मार लो, सर का सब बाल भी सफ़ेद है ना, सर में मार लो. நான் சொன்னேன் தலைமுடியும் வெள்ளையாயிட்டு தினம் சோப்பை போட்டு கர கர கரன்னு தேய்ப்பார், தலையிலையும் கொஞ்சம் அடிச்சிக்கங்கன்னு சொன்னேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பேர் ஹிந்திலாம் பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஊருக்கெலாம் போகும்போது நிறைய பேர் கிடைக்கிறாங்க. அதனால் ஹிந்தி ரொம்ப ஈஸி. தெரியலன்னா என்கிட்ட கேளுங்க, நானும் கற்றுத்தரேன் உங்களுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. நானும் இவர் கூட உட்காந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். வெளியே பயங்கர பாட்டு சத்தம், சவுண்டு கேட்கல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, love you.